உங்கள் திதியோக கரண ஜோதிட பேராசிரியர் சௌபாகியம் மணிவண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கு எனது மாணவர்கள் திதியோக கரணம் ஜோதிடம் படி படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், அதேபோல் என்னுடைய வாடிக்கையாளர்கள் எல்லாமே திருந்து தேவன்குடியில் இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்காக நம்ம வந்திருக்கோம். அப்படியே நீங்கள் அதை காட்டுங்க, எவ்வளோ பேர் வந்திருக்காங்க அந்த வெஹிக்கிள், அதுக்காக நம்ம வந்து வந்திருக்கோம். எதுக்காக இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கோச்சாரத்தில் வந்து கடகராசியில குரு பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நாலாம் பாதத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து வக்ரகதியில் இருக்காரு. ஸோ அது மட்டும் கிடையாது, அவர் வந்து அதிசாரம் அப்படின்ற அதிசாரத்தில் வந்து பயணம் பண்ணிட்டு இருக்காரு. இது நிறைய அன்பர்களுக்கு கடுமையான ஒரு தோஷத்தை வந்து உருவாக்கியிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு கடகராசியில் ஏதாவது கிரகம் இருந்தால் அதிக பாதிப்புகள் வந்து உருவாகும். அதே போல் நீங்கள் பிறந்தது வந்து மிதுனம், சிம்மம், தனுசு, அது இல்லாமல் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கும்பம், இந்த ராசிகளில் பிறந்திருந்தால் பாதிப்புகள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன பாதிப்பு நடக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, குரு பகவான் பணத்துக்கு உண்டான கிரகங்க. அப்போ பணத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள், தடைகள் என்பது உருவாகும். சுப நிகழ்வுகளில் தடைகள் உருவாகும்னு சொல்லலாம். அது இல்லாமல் பார்க்கும்போது குழந்தைகள் வழியில் நிறைய மன உளைச்சல்கள் வந்து ஏற்படும். இப்படி கடுமையான பாதிப்புகள் வந்து நிறைய பேருக்கு வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ இந்த கோச்சார குரு புனர்பூசத்தில் போகிறது சிறப்பான அமைப்பாக இல்லை. ஸோ அதனால் வந்து முடிஞ்ச அளவு வந்து இந்த கோவிலுக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு தோஷ நிவர்த்தி பண்ணீங்க அப்படின்னா இந்த கோச்சார குருவால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகும். ஸோ அது மட்டும் கிடையாது, இங்கே உற்சவர் வந்து சோமஸ்கந்தர். இந்த சோமஸ்கந்தரை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது, அதே போல் இங்கே இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரரையும் அருமருந்து நாயகியும் அதிசய நாயகியும் நீங்கள் வந்து தரிசனம் பண்ணும்போது நிச்சயமாக உங்களுடைய சந்திர தோஷம் வந்து நிவர்த்தி அடையும் சொல்லலாம். நம்ம சந்திரனுடைய தோஷம் வந்து நிவர்த்தி அடையும். ஸோ இந்த அருமருந்து நாயகி என்ன அப்படின்னு அவங்களுடைய வரலாறு என்னன்னு பார்க்கும்போது, முன்னொரு காலத்தில் வந்து அரசனுக்கு வியாதிகள் வந்து கடுமையான நோயால் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாரு. ஸோ இந்த அரசனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிவனும் அந்த அருமருந்து நாயகியும் ஒரு வயதான தோற்றத்தில் வந்து அவர்களுக்கு வந்து காட்சி அளித்து மருந்து கொடுத்து அந்த அரசனுடைய நோய்கள் அத்தனையும் வந்து தீர்ந்ததாக ஒரு வரலாறு இருக்கு. ஸோ இங்கே வந்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கு நல்லெண்ணெய், அதாவது தூய நல்லெண்ணெயில் வந்து அபிஷேகம் பண்ணுறது ஒரு வழக்கம். ஸோ அந்த நல்லெண்ணெயை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அருமருந்து நாயகியினுடைய தைலமாக இங்கே வந்து கொடுக்குறாங்க. அதை நம்ம யூஸ் பண்ணும்போது திரா தீராத வியாதிகளும் வந்து தீரும் அப்படின்னு நம்பப்படுது. அது என்னுடைய அனுபவத்தில் நிறையா பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நோய்களுமே வந்து குணமாயிருக்கு. ஸோ அதுக்காக நம்ம இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா நல்லெண்ணெய் வந்து ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் வந்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நம்ம முப்பத்தி ரெண்டு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகம் பண்ணி இன்றைக்கி நம்மளுடைய மாணவர்கள், அதே போல் என்னுடைய வாடிக்கையாளர்கள் உள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து வந்திருக்காங்க. ஸோ இன்னமும் வந்து வந்துட்டு இருக்காங்க. ஸோ வரவங்க எல்லாருக்குமே வந்து அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து பிரசாதமாக தரப்போகிறோம். ஸோ அவங்க அவங்க குடும்பத்தில் அப்படி அவங்க குடும்பத்தில் யாருக்கு என்ன நோய்கள் இருந்தாலும் இது நிச்சயம் வந்து கேட்கும். இது வந்து யாருக்கு எந்த நோய்கள் வந்தாலும் இருந்தாலும் அது வந்து நிச்சயமாக சரியாயிரும்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி சிறப்பு மிக்க ஒரு அபிஷேக எண்ணெய் இது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மாணவர்கள், அதே போல் வாடிக்கையாளர்கள் மட்டும் கிடையாது, கோவிலுக்கு வரக்கூடிய அத்தனை பக்தர்களுக்கும் இன்றைக்கி நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறோம். மேலும் வந்து திருவாசக புத்தகமும் நம்மளுடைய எஸ்எம்ஜேவி ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக எல்லாருக்கும் வந்து கொடுத்துருக்கு. இப்போ சாமிக்கு வந்து அபிஷேகம், சகசரநாம பூஜை எல்லாமே வந்து திருப்தியாக நிறைவாக வந்து முடிந்தது. எல்லாருமே நல்ல தரிசனம் வந்து பெற்றாங்க. ஸோ குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து மதிய அன்னதானம் என்பதும் இங்கே வந்து நடந்திருக்கும். ஸோ சாப்பாடு வந்துட்டு இருக்கு, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் வந்துடும். ஸோ எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ என்னுடைய மாணவர்களில் வந்து ஒரு நல்ல ஒரு திறமை மிக்க மா மாணவின்னு சொல்லலாம், டாக்டர் ஸ்ரீதேவி அவர்கள். டாக்டர் ஸ்ரீதேவி அக்குப்ரெஷரில் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து கோயம்புத்தூரில் வந்து அப்பு பிளே ஸ்கூல் அப்படின்ற ஒரு ஸ்கூல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, ஸோ வந்து திதியோகரண ஜோதிடத்தில் நல்லா பயிற்சிகள் எடுத்து ஸோ வந்து அஸ்ட்ராலஜியும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஜோதிட ஆசிரியர் அப்படின்ற ஒரு அங்கீகாரமும் அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கிளாஸ் எடுக்கிறதுக்கு உண்டான அனுமதியும் வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துருக்கு. அந்த அளவுக்கு வந்து ரெடியாக இருக்காங்க. ரெகுலராக நம்மளுடைய ஜோதிட ரகசியங்கள் சேனலில் வந்து வீடியோஸ் வந்து ரெகுலராக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க இந்த கோவிலுடைய தல வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ சொல்லுவாங்க.
வந்து சாபம் கொடுத்துட்டாரு. ஆஹ் அந்த கந்தர்வனுக்கு வந்து தீராத சாபம் கொடுத்துட்டாரு. நீ சிவபூஜை வந்து பண்ணும்போது பரிகாசம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி கொடுத்த சாபத்தை நீக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கந்தர்வன் வந்து கேக்கு கேக்குறாரு. யார்கிட்ட? துர்வாச முனிவர். ஏன்னா எப்பயுமே அப்படித்தானே, ஒரு பிரச்சனை எங்க இருக்கோ அங்கதானே சொல்யூஷனும் இருக்கும். சோ சாபத்தையே கொடுத்த அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரே வந்து இதுல இருந்து எப்படி நீ விடுபடலாம் அப்படிங்கறதும் சொல்றாரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, பூலோகத்துல திருத்தேவன் குடி, அதாவது இந்த ஸ்தலம், இப்ப நம்ம இருக்கக்கூடிய கற்கடேஸ்வரர் கோவில், இந்த திருத்தேவன் குடிங்கிற இடத்துல இது நல்ல வயல்வெளியால சூழப்பட்ட கோவில். இதுல வந்து அகழி இருக்குது. இந்த அகழியில வந்து நீ ஆஹ் பூக்களை பறித்து நீ எப்படி சிவபூஜைக்கு வந்து பரிகாசம் பண்ணியோ அதே மாதிரி நீ தினமும் சிவனுக்கு பூஜை பண்ணி ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாள் நீ வந்து பூஜை பண்ணி நீ இந்த இதுல இருந்து விமோசனத்துல இருந்து வெளியே வருவ அப்படின்னு அவரு கொடுத்துட்டாரு. இந்த சொல்யூஷனை கேட்டுட்டு இந்த சொல்யூஷனை வந்து கேட்டுட்டு ஓகே அப்படின்ட்டு என்ன பண்றாங்கன்னா, இந்த அகழியில் இருக்கக்கூடிய இங்க இருக்கிற தாமரை மலர்களை நான் வந்து கண்டிப்பா வந்து உங்களுக்கு காமிச்சு தரேன், கொஞ்சம் தூரம் போகணும். அவ்வளோ பெரிய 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 தாமரை மலர்கள். நான் வந்து எத்தனையோ இடத்துல வந்து தாமரை பூ பார்த்திருக்கிறேன், ஆனா அவ்வளோ பெரிய தாமரை மலர்கள் அழகா பூத்திருக்குது. இந்த தாமரை மலர்களால என்ன பண்றாரு அந்த கந்தர்வன் வந்து டெய்லி பூஜை பூ எடுத்துட்டு போய் பூ எடுத்துட்டு போய் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டே இருக்கிறாரு. அப்ப இந்திரன் வந்து இந்திரன் அவருடைய பூஜையை நடத்துறதுக்காக பண்ணும்போது இவருக்கு, அதாவது இந்த கந்தர்வனுக்கு ப்ராப்ளம் ஆகுது. அப்ப சிவன் அறிஞ்சிட்டாரு, நம்மளுடைய ச நம்மளோ நம்மளுடைய பூஜைய பரிகாசம் பண்ணதுக்காகத்தான் கொடுத்த இந்த சொல்யூஷனை இவர் செஞ்சுட்டாரு, இவருக்கு வந்து சாப விமோசனம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சிவலிங்கத்துடைய தலையில வந்து பாத்தீங்கன்னா இப்பவுமே ஹோல் இருக்குது. நீங்க வந்து அந்த கருவறையில பாத்தீங்கன்னா ஆஹ் ஆஹ் ஓகே கருவறையில பாத்தீங்கன்னா லிங்கத்துல வந்து நடுவுல ஹோல் இருக்குது. அந்த ஹோல் வழியா அந்த நண்டு வந்து ஆஹ் அதாவது கந்தர்வன் அதான நண்டா மாறி இருக்கிறாரு, அந்த நண்டு வந்து அப்படியே சிவனோட லிங்கத்துக்குள்ளார போய் தன்னுடைய க சாப விமோசனத்தை வந்து ஆஹ் நீக்கியதாக வரலாறு. வரலாறு இல்லை, அதாவது இப்ப என்னன்னா இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறது வந்து கலிகாலம். இப்போ இதெல்லாம் வந்து துரோபர யுகம், திரேதா யுகம், அந்த மாதிரி யுகத்துல நடந்த விஷயம்தான் நம்ம இப்ப வந்து கதையா சொல்றோம். ஓகேங்களா? இது வந்து நடந்த சம்பவங்கள் தான். நம்ம என்ன கல்வெட்டுகள்லயும் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம அறிஞ்சுதான் நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். இப்ப எல்லா கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் எப்படி இருப்பாங்க? அம்பாள் வந்து இப்ப நம்ம நிறைய திருநாவலூர் போனோம், நிறைய கோவிலுக்கெல்லாம் போனோம். ஆனா வந்து எல்லாம் ஒரு அம்பாள் அப்பா ஒரு அம்பாள் இருப்பாங்க. ஆனா இந்த கோவில்ல வந்து அருமருந்து நாயகியும் இருக்கிறாங்க, அபூர்வ நாயகியும் இருக்கிறாங்க. அப்ப அதுடைய தல வரலாறு என்ன அப்படிங்கிறது பார்க்கும்போது ராஜராஜ சோழன் காலத்திலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல நிறைய கோவில்கள் கட்டி அஹ் சைவ சமயத்தை வந்து வளர்த்துனாங்கிறது நமக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இதுல வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சோழ மன்னருக்கு வந்து பக்கவாதம் வந்துருச்சு. பக்கவாதம்னா தெரியும் இல்லையா, ஸ்ட்ரோக்கு, கை கால் வந்து இழுக்க முடிய நடக்க முடியாத அளவுக்கு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துருச்சு. அவர் ரொம்ப வந்து தன்னை என்ன பண்றதுன்னு வருந்தி இருக்கிறாரு. அப்ப மருத்துவர்கள், அரசர்களுக்கெல்லாம் அப்படித்தானே மருத்துவர்கள் தானே வந்து இது கொடுப்பாங்க, ராஜ மருத்துவர்கள். அந்த மருத்துவர்கள் வந்து அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம அப்பன் சிவனேவும் அம்பாள் பார்வதி ரெண்டு பேருமே சேர்ந்து என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா மருத்துவராகவும் மருத்துவச்சியாகவும் ராஜராஜ சோழ சோழனுக்கு வ வராங்க. வந்துட்டு என்னப்பா உனக்கு பண்ணுது, என்னால கையை எடுக்க முடியலைங்க, கால் எடுக்க முடியல, எனக்கு நடக்க முடியாம நான் ரொம்ப கஷ்டப்படுறேன்.
நடக்க முடியாம நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி வந்து சோழன் வந்து கேக்குறாரு. அப்ப என்ன ஆகுதுன்னா, ஆஹ் இப்ப வந்தது யாரு? சிவனும் அம்பாளும். அவங்க என்ன பண்றாங்கன்னா, இந்த இந்த ருத்ராட்சத்தை நீ கழுத்துல போட்டுக்கோ, இந்த திருநூறை சாப்பிடு அப்படின்னு சொல்லி ரெண்டு மருந்தையும் கொடுத்துட்டு அப்பனும் அம்பாளும் கிளம்பி போயாச்சு. சோழன் நல்லா தூங்கியாச்சு. தூங்கி காலையில எந்திரிச்சு பாக்குறாரு, அவரால் நடக்க முடியுது, தன்னோட வேலைகளெல்லாம் அவரால் செய்ய முடியுது. நே நேத்து அப்ப வந்தவங்க யாரு? தெய்வம் மனுஷ ரூபேனா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது தெய்வம் எப்படி வருவாங்க? தெய்வம் வந்து மனிதர்கள் ரூபத்துலதான் எப்பயுமே வருவாங்க. அது எந்த காலத்திலயும், எந்த கலியுகமா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து தெய்வம் மனுஷ ரூபேனா. அப்போ வந்தது வந்து தெய்வம்தான், சிவனும் அம்பாளும் தான் வந்து நம்மளோட இந்த நோயை குணப்படுத்தி இருக்கிறாங்கிறது மன்னருக்கு தெரிஞ்சு போச்சு. அடுத்த நாள் என்ன பண்றாங்க, இந்த மருத்துவரும் மருத்துவச்சியும் வராங்க. வந்து வாப்பா நம்ம ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம், மன்னா ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மன்னன் வந்து காலில் விழுந்து நமஸ்காரம் வாங்கி, ரொம்ப நன்றி, எனக்கு வந்து நான் வந்து இந்த நோயிலிருந்து முழுசாவே விடுபட்டுட்டேன், நீங்க கேட்கறது எது வேணாலும் நான் கொடுக்கறதுக்கு தயார். ஏன்னா அவ்வளோ பெரிய மன்னர் இல்லையா, அவருடைய பக்கவாய் பக்கவாத நோய் வந்து சரியாயிடுச்சுன்னா அவர் எந்த அளவுக்கு ஆஹ் வந்து சந்தோஷப்படுவாரு. அப்போ அந்த மருத்துவச்சியும் மருத்துவரும் என்ன பண்ணாங்கன்னா, அவரை கூட்டிட்டு வந்து இந்த ஸ்தலத்துல காம் விட்டு, மன்னா இந்த ஸ்தலம் வந்து அப்போ வந்து வெள்ளத்தால ஒரு யுகத்துல வந்து மூடி கிடந்த இடம், அதாவது மண்ணால இந்த இடம் வந்து மூடி ரொம்ப பழுதுபட்டு இருந்த ஒரு இடம், இத வந்து நீ திருத்தம் பண்ணு அப்படின்னு மன்னருக்கு வந்து திருத்த திருப்பணி செய்து இந்த கோவிலை நல்லபடியா கொண்டு வா அப்படின்னு சொல்லி இந்த மருத்துவரும் மருத்துவச்சியும் கேட்க, அவ அந்த மன்னர் வந்து இந்த கோவிலை வந்து திரு திருப்பணி செஞ்சு ஆஹ் பண்ணிட்டாங்க. அப்ப மருந்தா கொண்டு வந்து இவரை சரி பண்ணிட்டாங்க இல்லையா, இந்த ராஜ சோழனை வந்து சரி பண்ணிட்டாங்க இல்லையா. அதனால என்ன பண்ணாங்கன்னா, அப்பனை கிடைச்சிருச்சு, சுயம்ப கிடைச்சிருச்சு, ஆனா அம்பாளுடைய சிலை கிடைக்கவே இல்லை. அப்புறம் என்ன பண்றது, சரி ஓகே, அப்ப அருமருந்து நாயகி, அருமருந்து நாயகி நீங்க பாக்கலாம், அருமருந்து நாயகின்னு அந்த அம்பாளையே அவங்க வந்து ஆவாகனம் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரதிஷ்டை பண்ணிட்டாங்க. அதுதான் நீங்க இந்த கோவில்ல பார்க்கலாம்.
ஆனா என்னாச்சுன்னா கொஞ்ச நாள் போக போக அடுத்த சு சுற்றுப்பட்டார வே- வேலை நடந்துட்டு இருக்கும்போது அம்மனோட சிலையும் கிடைக்க பெற்றது. அந்த அபூர்வமா கிடைத்ததுனாலதான் இது அபூர்வ நாயகி. அது உள்ள இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க வந்து ஸ்ரீ அபூர்வ நாயகி. ஏன்னா அது வந்து காலத்தால அழிந்து போன அந்த அம்மனுடைய சிலை மீண்டும் கிடைத்தது. சோ அது வந்து ஆஹ் ஸ்ரீ அபூர்வ நாயகி அப்படின்னு சொல்லி அதே மன்னராலேயே இன்னொரு பிரதிஷ்டையும் பண்ணி இன்னொரு அம்பாளும் இருக்கிறாங்க. அதனாலதான் இந்த கற்கடேஸ்வரர் கோவிலுக்கு வந்து இப்ப நான் வந்து ஆஹ் உங்களுக்கு ஜோதிடரா மட்டும் இல்ல, ஒரு ஆசிரியரா மட்டும் இல்ல, இந்த இடத்துடைய தல வரலாறு சொல்லும் போது யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா, அதாவது நோயால அவதிப்படக்கூடிய எல்லோருமே, நீங்க கடகராசியா இருக்கணும், சிம்ம ராசியா இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் விட நோயால நீங்க அவதிப்படுறீங்கன்னா, ஏன்னா அந்த சோழனுக்கே வந்து மருந்தை கொடுத்து காப்பாத்தின நம்ம அப்பனும் அம்மாவும் நம்மளை காப்பாத்த மாட்டாங்களா? அதனால கண்டிப்பா வந்து நோயால கஷ்டப்படுறீங்க அப்படின்னா இந்த கோவிலுக்கு அவசியம் வாங்க. இங்க வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, சிவனுக்கு வந்து எப்படி ராஜராஜ சோழனுக்கு மருத்துவச்சியா அந்த சிவபெருமான் வந்து வந்து அருள் புரிந்தாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய மக்கள் எல்லோருக்குமே வந்து அருள் அருள் புரியறதுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. நீங்க வந்து அந்த அபிஷேக எண்ணெய், இப்ப நாங்க வந்து ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயா சார்பா எங்க ஐயா சௌபாகியமணிவண்ணன் ஐயா வந்து எண்ணெய் ஒரு டின்னே வாங்கி கொடுத்துட்டாரு. ஏன்னா எல்லா பிள்ளைங்களுக்கும் கொடுங்க. ஏன்னா அவர் எப்பயுமே அப்படிதான், அவர் ஒரு தகப்பஸ்தானத்துல இருந்து தான் எதையுமே யோசிப்பாரு. அவர் வந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே அதே மாதிரி வாடிக்கையாளர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து யார் யாருக்கு என்னென்ன நோய் வருதோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த எண்ணெய் கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால எண்ணெய் அபிஷேகம் பண்ணி எண்ணெய் அபிஷேகம் பண்ணி அந்த எண்ணெயை வந்து எல்லோருக்கும் கொடுக்குறோம். ஏன்னா நோயால் அவதிப்படக்கூடிய எல்லோருக்குமே வந்துட்டு ஆஹ் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். மெயினா வந்து இதை இது இந்த ஸ்தலத்துடைய வரலாறு இதுதான். அது போக வந்து பாத்தீங்கன்னா ஏன் இது வந்து கடகத்துடைய ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திரன் வந்து இங்க யோக சந்திரனா இருக்கிறாரு. சந்திரன்னா என்னது? உணவு, உடை, அம்மா, மனோகாரகன், எல்லாத்துக்குமே சந்திரனுடைய ஆற்றல் வந்து நமக்கு நல்லாவே வேணும். ஆனா இங்க இருக்கிறவரு யோக சந்திரனா இருக்கிறாரு. நீங்க நான் காமிச்சு தரேன். அப்ப அவ அந்த சந்திரனை வந்து நீங்க வழிபடும் போது உங்க வாழ்க்கையில வந்து இப்ப நீங்க சந்திர திசையில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, இல்லைன்னா சந்திர தோஷம் இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு வந்துட்டு ஆஹ் சந்திர புக்தி நடந்துட்டு இருக்குது அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த கோவிலுக்கு வரலாம். அதே மாதிரி நோய்வாய்ப்படுறீங்க, ஏதோ ஒரு ப்ராப்ளம், தீராத பிரச்சனை, எனக்கு இப்படி வந்துருமோ அப்படி வந்துருமோங்கிற பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பா இங்க வந்து நம்பிக்கை நம்பிக்கையோட நீங்க இதை பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு அதோட சொல்யூஷன் இருக்குது. ஓகேங்களா? இப்ப நம்ம தல வரலாறை பத்தி பார்த்தோம். அடுத்ததா வந்துட்டு ஓகே, இப்ப வந்து நம்ம வந்து அடுத்ததா வந்து ஆஹ் குரு பகவான் வந்து புனர்பூசத்துல போயிட்டு இருக்கிறாரு இல்லைங்களா?